இந்த உலகத்தில் இன்னைக்கும் கர்த்தர் கெட்டவர் அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா அவரை நம்பலை சார், நம்பி பார்க்கல. அப்போ நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் கர்த்தரை நம்புறீங்கன்னா அவர் நல்லவருங்கிறத பார்ப்பீங்க. கையை தட்டி ஆமேன் ஆமேன். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நம்பாதவன் அவரை கெட்டவன்றான், நம்புற நீங்கள் நல்லவர்ன்றீங்க, அவ்வளோதான் வித்தியாசம். ஆமேன். ஆமாம், நம்பாதவன் வாழ்க்கையில் நல்லதை நடக்கலை, அவர் கெட்டவர், கடவுளுக்கு கண்ணு இருக்கா, காது இருக்கா, மூக்கு இருக்கான்ற. சரிங்களா? நம்புறவங்களுக்கு நல்லவர், அப்போ நம்பிடுவீங்க, நீங்கள் நம்பித்தான் இருக்கிறீங்க. அப்போ அவர் உங்களுக்கு எப்போவுமே நல்லவராக தான் இருப்பார். புரியுதுங்களா? ஆமேன். அவரை நம்புகிறவர்களுக்கு அவர் நல்லவராகவே இருக்கிறார். ஆமேன். நல்லவர் என்பது சத்தியம். கர்த்தர் நல்லவர். கையை தட்டி. கர்த்தர் யாரா? கர்த்தர் நல்லவருங்கிறது என்னது? உண்மை அல்ல, சத்தியம். உண்மை மாறிடும், சத்தியம் மாறாது. கர்த்தர் நல்லவர் என்பது சத்தியம். அவரை நம்புகிறவர்கள் அந்த சத்தியத்தை அனுபவிக்கிறார்கள். நம்பாதவர்கள் அந்த சத்தியத்தை ஆமா அனுபவிக்கிறது கிடையாது. ஆமேன். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நீங்கள் அவருடைய தழும்புகளால் சுகமானீர்கள் என்பது சத்தியம், உண்மை அல்ல, சத்தியம். ஆனால் உங்க சரீரத்தில் வியாதி இருப்பது உண்மை. அவரை நம்ப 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 அதுலேயும் நீங்கள் நல்லவர்னு அறிஞ்சுக்கிடுவீங்க. ஆமீன். இந்த காலை நேரத்தில் உங்களுக்கு புரோஜனமானதை சொல்கிறேன். காலரை தூக்கி விட்டு சொல்லுவேனா, உங்களுக்கு புரோஜனமான வார்த்தையை தான் ஒவ்வொரு நாளும் இந்த ஊழியம் செஞ்சிட்டு இருக்கு அப்படிங்கிறது காலரை தூக்கி விட்டு நான் சொல்லுவேன். இன்னைக்கு புரோஜனமான வார்த்தையை நீங்கள் கேட்டுக்கோங்க. ஆமீன். அவரை நம்புகிற நீங்கள் அவர் நல்லவர்னு பார்க்காம விடவே மாட்டீங்க. அவர் நல்லவர்களை நீங்கள் பார்ப்பீங்க. அவர் நல்லவர் என்பதை நீங்கள் ருசித்து பார்ப்பீங்க. ஆமேன். மேலும் மேலும் உங்கள் நம்பிக்கை பெருகிக்கிட்டே இருக்கும். ஆமேன். ஹல்லேலூயா. ஆமாம், அவர் நல்லவர் என்பதற்கு நீங்கள் தான் சாட்சி. கர்த்தர் நல்லவர் என்பதற்கு நீங்கள் சாட்சி. ஆமேன். கர்த்தர் நல்லவர் இல்லை அப்படிங்கிறதுக்கு ஆயிரம் சாட்சிகள் இருக்கலாம். கர்த்தர் நல்லவருங்கிறதுக்கு நீங்கள் தான் சாட்சி. ஆமேன். ஆம். உங்கள் ஊரில் பத்தாயிரம் பேர் இருக்கலாம், நல்லா கவனிச்சு விடணும். உங்கள் ஊரில் ஆயிரம் பத்தாயிரம் பேர் இருக்கலாம், சரிங்களா? நீங்கள் ஒத்தாளாக இருக்கலாம். அவர்கள் கர்த்தர் நல்லவர் இல்லை என்பதற்கு சாட்சியாக இருப்பார்கள். கர்த்தர் நல்லவர் என்பதற்கு நீங்கள் சாட்சிகளாக இருப்பீர்கள். இப்போ சொல்லுங்க, பத்தாயிரம் பேர் பெருசா, நீங்கள் ஒரு ஆள் பெருசா? ஆ, பத்தாயிரம் பேர் பெருசா? ஆ, நீங்கள் ஒத்த ஆள் தான் பெருசு. ஏன்? நீங்கள் ஒரு நல்லவருன்றீங்க, அவரே நம்பி வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. இப்போ புரியுதா நீங்கள் யார் அப்படின்ட்டு? ஆமாம். அல்லேலூயா. ஆமாம். அதே இப்போ சொல்லுங்க, உன் பக்கத்தில் ஆயிரம் பேரும் உன் வலதுபுறத்தில் பத்தாயிரம் பேருக்கு நடந்தாலும் உனக்கு அது நடக்காது, தீமை உன்னை அணுகாது. ஆமேன். ஆமாம். பொல்லாப்பு உனக்கு நேரிடாது. ஏன்?
பத்தாயிரம் பேருக்கு வந்துட்டு எனக்கு ஒருத்தருக்கு வராதா? வராது சார். ஏன் வராது? பத்தாயிரம் பேரும் அவர் நல்லவர் இல்லைன்னா, நான் ஒருத்தன் தான் அவர் நல்லவர்னே, அதனால எனக்கு வராது. ஆமேன், ஆமேன், ஆமேன். எத்தனை பேர் நம்புறீங்க? ஆமாம். இது மட்டும் இல்லை, எல்லா விஷயத்திலையும் தான். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்னென்ன குறைவில் இருக்கிறீங்களோ, மறுபடியும் சொல்கிறேன், என்னென்ன குறைவில் இருக்கிறீங்களோ எல்லாத்திலையும் நிறைவை பெறுவீர்கள். ஆமாம், எழுதி தரேன். அவரை நம்பி வாழ்கிற நீங்கள் எல்லா உபத்திரத்திலிருந்தும் எல்லா தீமையிலிருந்தும் நிச்சயம் விடுவிக்கப்படுவீர்கள். ஆமேன். விசுவாசிக்கிறீங்களா? ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஆமேன், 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 ஆமேன். உலகமே ஆமாம் வறுமைக்குள்ளே போனாலும், உலகமே தரித்திரத்தில் போனாலும் நீங்கள் போக மாட்டீங்க. ஏன்னா கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். ஆமேன். நீங்கள் தரித்திரத்தை போக்குகிற நபராக இருப்பீங்களே தவிர தரித்திரத்துக்குள்ளே நீங்கள் போக மாட்டீங்க. ஆமேன். ஆமாம். எத்தனை உலக அழிவு, அந்த என்னது உலகப்போர் வந்தாலும், எத்தனை ஒரு பெரிய வறுமை வந்தாலும், தேசத்தில் பஞ்சம் கொடிதாக இருந்தாலும், ஆமாம், கர்த்தரை நம்புகிற உங்களுக்கோ, சொல்லுங்க, கர்த்தரை நம்புகிற எனக்கோ, கர்த்தரை தேடுகிற எனக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. கையை தட்டி, கையை தட்டி. ஆமேன், ஆமேன், ஆமேன். அந்த வசனம் எப்படி இருக்கு? சிங்கக்குட்டியே தாழ்ச்சி அடையுமா, ஆனால் கர்த்தரை தேடுகிற எனக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. இந்த இடத்துல வாழுங்க, ஒரு நன்மையும் உங்களுக்கு குறைவுபடாதுங்கிற ஒரு வாழ்க்கைக்குள்ள வாங்க.